அழாதடா கண்ணு.
ஐயா.
என்ற கண்ணு பார்த்த.
கொலைய பார்த்தையா.
தென்னங்கோலையா பனங்கோலையாடா ராஜா. வட கண்ணு, இந்த 18 பட்டிக்கு நாட்டாமடா நான். என்ற வாயில பீ வராது.
ஏய், பொய் வராது.
நீங்க நாட்டாமனா இவர் யார் ஐயா?
அவர் காட்டாமடா.
ஏய்.
ஐயா.
அழாதடா செல்லம். ஒன்றரை கண்ணுல தண்ணி வரத்த பார்த்தா
ஏந்தாங்க?
என்னடா இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிற. அழாதடா கண்ணு, உனக்கு சரியான நீதி நான் வழங்குறேன்டா.
ஐயா.
அழாதடா கண்ணு, இறந்து கிடக்குது யாரா செல்லம்?
இது இறந்து பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா, ஒன்றரை தங்கச்சிக்கு நின்னப்பா வேணாம்.
அண்ணனா.
ரொம்ப அழுதா ஆட்டோ டோக்கு வரண்டா கண்ணு. அழாதடா கண்ணு, அழாதடா செல்லம்.
ஐயா.
ஒன்றரை கண்ணுல தண்ணி வரல.
ராஜா, இறந்து கிடக்குது யாரா அப்பா?
இதை இறந்து பிணமாக கிடப்பது என் தங்கச்சி ஐயா.
ஒன்றரை தங்கச்சி அப்பா.
ஆமா ஐயா.
ஒன்றரை தங்கச்சிக்கு நின்னப்பா வேணும்.
அண்ணனா ஓடையா.
அண்ணனாடா. அழாதடா கண்ணு, இறந்து கிடக்குது. டேய். அவன் ஒரு மென்டல்டா. உன்னை நான் மென்டல் ஆக்காத விட மாட்டேன் கண்ணு.
ஐயா.
அழாதடா செல்லம். பாய்ச்சி குடிக்கிறே செல்லம். அழாதடா கண்ணு. ஒன்றரை தங்கச்சி என்னப்பா பண்ண கம்னரா போட்ட கேட்டுக்கிட்டு தானடா தர. நீதி நீதிடா, நேர்ம நேர்மடா, தர்ம தர்மடா.
நியாயம்டா.
என்றாடு உன்ற கையில மேயாதுடா. என்ற கையில பிளாட்டு போட்டு வித்துட்டுடா. வடக்கண் வடக்கண் அழாதடா மணி பாசுவாயா. எதுக்குடா அழற?